நான் இங்கே வாக்கு செலுத்தும் உரிமை எனக்கு இங்கே இருக்குது அதனால இங்கே போட்டிருக்கேன் இப்போ கிளம்பிட்டு இப்போ தருமபுரியில் நான் போட்டியிடுவதால் அங்கே வேட்பாளராக நாங்கள் போனோம் இப்போ கிளம்பிட்டு முடிங்க முதல்ல போட்டு போட்டு முடிச்சதுனால தருமபுரிக்கு கிளம்பிட்ருக்கிறேன் நீங்கள் சார்ந்திருக்கும் தேசிய முற்போக்கு ரொம்ப தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது

அவங்க எல்லாம் எல்லாருமே என்னுடைய எல்லாருமே எல்லா தொகுதியிலையும் என்னுடைய சகோதரர்கள் தான் போட்டி போட்டுட்டு எல்லா தொகுதியிலையும் எல்லாருமே என்னுடைய உடன் பிறந்த உடன்பிறவா சகோதரத்து நான் இங்கே வாக்கு செலுத்தும் உரிமை எனக்கு இங்கே இருக்கு அதனால இங்கே போட்டிருக்கேன் இப்ப கிளம்பிட்டு இப்ப தர்மபுரியில நான் போட்டியிடுவதால் அங்கே வேட்பாளராக நாங்கள் போகணும் இப்போ கிளம்பிட்டு முதல்ல போட்டு போட்டு முடிச்சதுனால தர்மபுரிக்கு கிளம்பிட்டு தேசிய

என்னுடைய தொகுதி நாங்க நான் போட்டி போடுறேன் நான் நான் பார்த்த இதெல்லாம் வந்து தொலைக்காட்சி வாயிலாக தான் பார்த்துட்டு இருக்கோம் நல்லா தான் போயிட்டு முறையில் தான் நடந்து அவங்கல்ல எல்லாருமே என்னுடைய எல்லாருமே எல்லா தொகுதியிலையும் என்னுடைய சகோதரர்கள் தான் போட்டி போட்டுட்டு இருக்காங்க எல்லா தொகுதியிலயும் எல்லாருமே என்னுடைய உடன் பிறந்த உடன் பிறவா போட்டி போட்டிருக்காங்க எல்லா நாங்க எல்லாம் வேலையாவே இருந்தோம் கடமையே கண்ணாக செய்து கொண்டிருக்கிறோம் வெற்றி வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்கு மகளிர்லாம் அது எனக்கு ஆதரவா ரொம்ப ஆசையா இருக்கிறாங்க அதனால என்னுடைய வெற்றி வாய்ப்பு தான் அதிகமா இருக்கு வாக்களிக்கிறது சொல்லி தலைவர் அன்புமணி சொன்னது வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து கிண்டல அது அவருடைய கருத்து முன்னால் முதல்வருடைய கருத்து அதை பத்தி நான் எப்படி விமர்சனம் பண்ணேன் யாருங்க நான் யா ஏற்கனவே அரசியலில் தானே இருக்கிறேன் இல்லாம இருந்தா பரவாயில்ல நான் ஏற்கனவே அரசியல் காலத்தில் தான் இருக்கிறேன் தேர்தல் ஒன்று தான் நான் புது தேர்தல் காலத்துலேயும் நான் இருந்துருக்கிறேன் பிரச்சாரம் செய்துருக்குறேன் இந்த முறை எனக்கு நீங்க மைக்கெலாம் வச்சிருக்கீங்க அது ஒன்று தான் டிஃப்ரெண்ட்ஸ் नन्ी <laughs> नन्हीं <laughs> <laughs> <laughs>